Hi friends, welcome to Vicky Keerthi vlogs. இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு, அதனால் இன்றைக்கி தான் அங்கே ஃப்ரீயாக இருந்திருக்கோம். வாங்க இன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பா ஹாய் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுத்து இந்த பாப்கார்ன் போட்டாச்சு. போட்டுட்டு இது வெடிக்க ஆரம்பிக்கும் போது இந்த தட்டை போட்டு மூடிட வேண்டியதான். பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. தட்டை போட்டு மூடிடுவோம். பார்த்தீங்களா, பட்டாசு மாதிரி டம்மு டம்முன்னு அடிக்குது. கிரேசி பார்க்குறா, பாப்கார்ன் எப்போ ரெடி ஆகும்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். பாருங்க, பாப்கார்ன் ஃபுல்லாக வெடிச்சிருச்சு. எப்படிமா வாவ், நல்ல வாசனையோட சூப்பராக இருந்திருக்கு. பாருங்க, பாப்கார்ன் ரெடி. சுவையான அழகான பாப்கார்ன் ரெடி. இதை வாங்க சாப்பிட்டுடலாம்.
ஒரு அப்பா இதுதான் சாதாச்சு தோசை வாங்க போனோம். அப்பா அப்பா பேசியிருக்கோம்.
சரி வாங்க, நானும் பாப்பாவும் போய் ஜூஸ் வாங்கிட்டு வந்தோம். ஓகே, ஜூஸ் வாங்கிட்டு வந்தாச்சு பாப்பாவுக்கு. இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு உருப்படியாக வேலை செய்வோம், சரிங்களா? வாங்க, நம்ம வீட்டில் இருக்க ஒரு வேலை, பெரிய வேலைனே இருக்குது. அது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வேலையை நம்ம பார்ப்போம் வாங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே குப்பை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி ரொம்ப நாளாகவே இந்த குப்பை அடைஞ்சு கிடக்குது. இந்த குப்பையை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணுவோம், சரிங்களா? பாருங்க, ஷூ தான் பாருங்க அப்படியே கிடக்குது, குப்பை மாதிரி இருக்குது. இந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுத்தம் பண்ணலாம். இது கோலம் மாவு, காலையில் கோலம் போடுவோம்ல, அதுக்காக இது ஓரமாக வச்சுருவோம். இது பாருங்க கொடுவா, இது ஓரமாக வச்சுருவோம். இது பாருங்க, வீட்டுக்கு டிஸ்ட்ரிப் சுத்தம் மாதிரி ஏன் மூஞ்சி மாதிரி இருக்கா, இதை எப்படி வச்சுருவோம். இதான் என் கம்பெனி ஷூ. இதெல்லாம் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணோம். பாருங்க, எங்கள் வீட்டுக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு விளக்கு வச்சுருக்கோம். அது ஃபுல்லாக விளக்கு டப்பா இதான் எங்களுக்கு.
காத்து
விளக்கு டப்பா.
சிரிப்பு போடுக்கல இருக்கா?
ம் ம் வீட்டுக்கு வாங்கி வச்ச பெயிண்ட்டு ரொம்ப நாள் ஆகும். இந்த பெயிண்ட்டு என்னன்னு தெரியல, தண்ணி தனியாக பெயிண்ட்டு தனியாக வந்துருச்சு. இது என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஸோ
என்ன இப்ப என்ன செய்ய போற?
வாங்க இந்த பெயிண்ட் பாக்ஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஓ my God, ஒன்றுமே இல்லை. இந்த டப்பா வேஸ்ட், சுத்த வேஸ்ட். இந்த பாப்பா கீழே வை. அடுத்து இதை பார்ப்போம். பெயிண்ட் இருக்குது. இந்த பெயினை யூஸ் ஆகுமான்னு தெரியல. ஓகே, இது இருக்குது. ம் ஆஃப் பண்ணுங்க.